ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு ஆப்பு வைக்கும் விதமாக விடாமுயற்சி படக்குழு எடுத்துள்ள அதிரடி முடிவு, அதாவது விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி குறித்த ரொம்பவே முக்கியமான அப்டேட்டும், அது மட்டும் இல்லாமல் நடிகர் அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே சேடான அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் குட் பேட் அக்லி மற்றும் விடாமுயற்சி இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் இந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ஆல்ரெடி குட் பேட் அக்லி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து வெளியிட்டாங்க. விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங்கையும் ஒன்றரை வருடமாக எடுத்துட்டு வராங்க. இருந்தாலும் இன்னமும் ஷூட்டிங் முடிஞ்ச பாடு கிடையாது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இன்னமும் முழுமையாக ஒர்க் வந்து முடியலையாம். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக படக்குழு தொடர்ந்து நிறைய அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதனால கண்டிப்பாக தீபாவளிக்கு படம் வெளியாயிரும் அப்படின்னா ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. விடாமுயற்சி திரைப்படத்தோட வேலைகள் முடியாத காரணத்தினால தீபாவளிக்கு வெளியாக வாய்ப்பே கிடையாது என சொல்லப்படுகிறது. அதன் பிறகு டிசம்பர் மாதம் புஷ்பா டூ திரைப்படம் வெளியாகிற காரணத்தினால டிசம்பர் மாதமும் விடாமுயற்சி திரைப்படம் வெளியாக வாய்ப்பு வந்து கிடையாது. இந்த ஒரு காரணத்தினால விடாமுயற்சி திரைப்படத்தை பொங்கலுக்கு வெளியிட படக்குழு வந்து திட்டமிட்டு இருக்காங்களாம். ஸோ பொங்கலுக்கு ஆல்ரெடி குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து வெளியாக போகுது. இந்த ஒரு காரணத்தினால குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு தள்ளி வைக்க முடிவு செஞ்சிருக்காங்களாம். விடாமுயற்சி திரைப்படத்தினால குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு மிகப்பெரிய சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு இன்னொரு பெரிய திரைப்படங்கள் வெளியானாலும் விடாமுயற்சி திரைப்படத்திற்கு மிகப்பெரிய சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும். வேற ஏதாவது திரைப்படம் வெளியாகுதா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, தற்பொழுது விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு தான் வெளியாகும் அப்படின்றதுக்கான ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன பண்ணுறதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.